VetriMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம எல்லாருமே ஆவலா காத்துக்கிட்டு இருந்த Bigg Boss season eight start ஆயிருச்சு. நேத்து தான் கிராண்ட் லான்ச். பதினெட்டு போட்டியாளர்கள் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம விஜய் சேதுபதி இந்த நிகழ்ச்சியை எப்படி கையாளுவார் அப்படிங்கிற மாதிரி பல கேள்விகள் இருந்துச்சு. ஆனா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல நான் வேற மாதிரி அப்படிங்கிறத முதல் எபிசோட்லயே நிரூபிச்சார் அப்படின்னே சொல்லலாம். அதாவது கமல் சாருக்கு ஒருபடி மேல விஜய் சேதுபதி அப்படிங்கிற மாதிரி தான் நேத்துக்கான எபிசோட் அமைச்சு அப்படியே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இன்னைக்கான முதல் ப்ரோமோலயே போட்டியாளர்கள் எல்லாருமே மரண பீதியில இருக்கிறாங்க. அப்படி என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது நேற்றுக்கான எபிசோட பொறுத்தளவுல பதினெட்டு போட்டியாளர்கள் Bigg Boss வீட்டுக்குள்ள போறாங்க. வீடு செம சூப்பரா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம கான்செப்டே ரொம்பவே வித்தியாசமா இருக்குது. வீடை ரெண்டா பிரிச்சு வச்சிருக்காங்க. ஒரு சைடுல ஆண்களும் ஒரு சைடுல பெண்களும் தான் இருக்கணும். அதையுமே நீங்க தான் முடிவு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்றாரு. இதுலயுமே ஒரு முடிவுக்கு வர முடியல. ஆண்களை பொறுத்தளவுல அவங்க புத்திசாலித்தனமா யோசிச்சு நாங்களே விட்டு தர்றோம்பா, ஆனா என்ன நாங்க செய்யற உதவிக்கு நீங்க கைமாறு பண்ணணும். அதாவது நாங்க ஒரு வாரம் சொல்லுவோம், அந்த வாரத்துல ஆண்கள் யாரையுமே நீங்க நாமினேட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சமாதான உடன்படிக்கைக்கு வர்றாங்க. ஆனா இது எப்படி சரியாகும்? இதுவே ஒரு விதிமீறல் தானே. அடுத்தவங்க யாரை நாமினேட் பண்ணணும் யாரை நாமினேட் பண்ண கூடாது அப்படிங்கறதெல்லாம் முடிவு பண்ண வேண்டியது அவங்க உங்களோட சுய விருப்பம் தான். அப்படி இருக்கும்போது இந்த முடிவு சரியானதா, வரப்போற வாரங்கள்ல இதை வச்சு என்ன பிரச்சனைகள் வரப்போகுது அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். என்னதான் இருந்தாலும் இந்த ஐடியாவை கொடுத்தது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஏழு வருஷமா Bigg Boss கரைச்சு குடிச்சிட்டேன்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற ரவீந்திரன் சந்திரசேகர் தான் இந்த ஐடியாவே கொடுக்குறாரு. என்ன சார் விதிமீறல் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாதா? நீங்களே எத்தனை பேரை திட்டி இருக்கீங்க, நீங்களே இப்படி ஒரு ஐடியா கொடுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் இதை எல்லா பெண் போட்டியாளர்களும் ஏத்துக்கிட்டாங்களா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பா கிடையாது. தர்ஷிகாவா இருக்கட்டும், ஜாக்லினா இருக்கட்டும், இதுல எங்களுக்கு உடன்பாடு கிடையாது. நாங்க யாரை நாமினேட் பண்ணோம் நாமினேட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது எங்களோட விருப்பம், நாங்க எங்களோட கேம் ஆடதான் வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதே நேரத்துல தர்ஷிகாவை பொறுத்தளவுல ஊரோட ஒத்து போவோம் அப்படிங்கிற மாதிரி ரூம்ல போய் படுத்துக்கிறாங்க. ஆனா ஜாக்லினை பொறுத்தளவுல நான் வந்து உள்ள படுத்தேன் அப்படின்னா நீங்க பண்ண வேலைக்கு நானும் ஒத்து போற மாதிரி ஆயிரும், என்ன பொறுத்தளவு அப்படிலாம் போக முடியாதுப்பா, எனக்கு விருப்பமே கிடையாது, நான் வெளியே படுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வெளியே படுத்துக்கிறாங்க. இருந்தாலும் ஜாக்லின் கிட்ட முத்துக்குமாரா இருக்கட்டும் இல்லைன்னா தீபக்கா இருக்கட்டும் எல்லாருமே பேசி பாக்குறாங்க. உங்களுக்கு ஒரு லக்ஸரியான இடத்த கொடுத்துருக்கோம் அப்படின்னா எங்களுக்கும் பெனிஃபிட் வேண்டாமா, அந்த ஒரு உடன்பாடின் அடிப்படையில தான் இப்படி ஒரு முடிவுக்கு வந்தோம், நீங்க ஒத்துப்போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இருந்தாலும் ஜாக்லினை பொறுத்தளவுல இல்லப்பா நான் என்னோட கேமை தான் ஆடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு தனி கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஜாக்லினை பொறுத்தளவுல எல்லா பிக் பாஸையும் பார்த்துக்கிட்டு வந்திருக்காங்க. அதுலயும் குறிப்பா போன சீசன்ல பிரதீப் எல்லாம் பார்த்துட்டு தான் வந்திருக்காங்க. நான் தனியா இருப்பா, நான் தனியா தான் கேம் ஆடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் ஒரு கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, இதெல்லாம் Bigg Boss வீட்டுக்குள்ள நடந்துட்டு இருந்தாலும் நம்மளோட விஜய் சேதுபதி நேற்று என்ன மாஸ் சம்பவம் பண்ணார் அப்படிங்கிறத டீட்டெயிலா பாத்துடலாங்க. அதாவது நடிகர் ரஞ்சித்தை அழைக்கும் போது அழைச்சி மேடையில வர வைக்கிறாரு. அவர்கிட்ட என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க ஒரு நல்ல மனுஷன் அப்படிங்கிறது எனக்கு தெரியும், இருந்தாலும் உங்களோட கவுண்டம்பாளையம் படத்தை பார்க்கும் போதும் அதுக்கப்புறமா நீங்க கொடுத்த பேட்டிகளை பார்க்கும் போதும் உங்க மேல இருந்த நல்ல அபிப்பிராயமே போயிருச்சு, நீங்க இப்படிப்பட்டவரா அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. நான் முதல்ல பார்த்த ரஞ்சித் வேற, இப்ப இருக்கிற ரஞ்சித் வேற அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. அந்த இடத்துல ரஞ்சித்தை பொறுத்தளவு நான் ரொம்ப நல்லவன் தான், இது ஒரு தவறுதலா நடந்து போச்சு, நான் பண்ணது தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி ஒத்துக்கிறாரு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது விஜய் சேதுபதி மாஸ் அப்படின்னு சொல்லாங்க. அதாவது இதே விஷயத்த கமல் சார் பண்ணுவாரா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பா கிடையாது. ரஞ்சித்தோட பேர் கெட்டு போயிரும் அப்படிங்கிறதுக்காக பூசு மொழிகி சூப்பர், நல்லவரா வாங்க நல்லவரா போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பியிருப்பாரு. ஆனா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல ஒரு குழந்தைக்கு அம்மா அட்வைஸ் பண்ற மாதிரி, அதாவது பொதுவா குழந்தைக்கு அம்மா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நீ நல்ல பிள்ளைமா, நீ இப்படிலாம் பண்ற ஆளே கிடையாது அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரியே ரஞ்சித்துக்கு விஜய் சேதுபதி செமையா அட்வைஸ் பண்ணி உள்ள அனுப்பியிருக்காரு. ரஞ்சித் எப்படி ஆட போறாரு அப்படிங்கறத நம்ம பொறுத்து தான் பார்த்தாகணும். அதே மாதிரியே Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்கிற சஞ்சனாவை பொறுத்தளவுல விஜய் சேதுபதி கூட மகாராஜா அப்படிங்கிற படத்துல நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க கொடுக்குற பேட்டிகள்ல விஜய் சேதுபதியை நான் அப்பாவா தான் நினைச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பல பேட்டிகள் கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் வச்சு நம்ம Bigg Boss வீட்டுக்குள்ள ஒரு பாசை மழை பொழியுமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும்போது விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல அப்பா அம்மாக்கு உறவெல்லாம் வேறமா, Bigg Boss வீட்டுக்குள்ள நீ தப்பு பண்ண அப்படின்னா நான் கண்டிப்பா கண்டிப்பேன், நீ வருத்தப்படக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் எல்லாம் பண்ணி அனுப்புறாரு. கமல் சார் கிட்ட போன சீசன்ல இதை தான் நம்ம எதிர்பார்த்தோம். சார் உங்களோட பழக்க வழக்கம்லாம் வெளியே சார், Bigg Boss வீட்டுக்குள்ள மாயா பண்ற வேலைகளை கேளுங்க சார் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தோம். ஆனா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல யாரு தப்புனாலும் நான் கேட்பேன்பா அப்படிங்கிறத தெளிவுபடுத்திட்டாரு. அதே மாதிரி அர்ணவுக்கு தரமான செருப்படி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லாங்க. அர்ணவை முதல்ல கூப்பிடும் போதே இவர் என்னென்ன சாதனைகள் பண்ணியிருக்காரு அப்படிங்கறத அவர்கிட்டயே கேட்போம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. இதுவே தரமான சாணியடி அப்படின்னு சொல்லலாம். அதாவது அர்ணவை பொறுத்தளவுல எவ்வளவு சர்ச்சையில சிக்கியிருக்காரு அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு தெரியும். அது மட்டும் இல்லாம அந்த இடத்துல அர்ணவ் பேசும்போது நான் ரொம்பவே நேர்மையானவன், ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், கேம செமையா விளையாடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அந்த இடத்துல விஜய் சேதுபதி வந்து உங்களே மாதிரியே ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இன்னொரு ஆளும் இருந்தா உங்களுக்கு இடையில சண்டை வரும்ல அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. அதுக்கு அர்ணவ் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, சண்டை போட்டுக்கிட வேண்டியதான் சார், சண்டை கோழி மாதிரி சண்டை போட்டுக்கிட வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. நம்மளோட விஜய் சேதுபதியுமே சண்டையா அப்படின்னு கேட்கும்போது ஆமா சார், நம்மளாம் ஆம்பளைகள்ல சண்டை போட வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே அந்த இடத்துல விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல சண்டை போடுறதுல என்னப்பா ஆம்பளை பொம்பளை எல்லாம் பாகுபாடு இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. இது தரமான சாணியடியா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள எந்த பிரிவினையுமே கிடையாது, ஆண் பெண் சமம், என்ன பொறுத்தளவுல எல்லாருமே ஒரு போட்டியாளர்கள் அப்படிங்கிறத அர்ணவுக்கு புகட்டினார் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த சீசனை விஜய் சேதுபதி செமையா நேர்மையா தொகுத்து ஒழுங்குவார் அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரியே விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல எபிசோட் முடிவுல போட்டியாளர்களுக்கு அதிர்ச்சி கொடுக்கிற மாதிரி ஒரு செய்தியும் சொல்லியிருந்தாரு. அதாவது இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒரு போட்டியாளர் வெளியேற்றப்படுவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பு கொடுத்திருந்தாரு. அதற்கு இணங்க இன்னைக்கான முதல் ப்ரோமோலையும் அதுதான் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது Bigg Boss வீட்டுல இருந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள ஒரு நபர் வெளியேற்றப்படுவாரு, போட்டியாளர்களான நீங்க எல்லாருமே சேர்ந்து யார் அப்படிங்கறத முடிவு பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்றாரு. அந்த இடத்துல ரவீந்தர், ஜாக்லின், அர்ணவ் இவங்க எல்லாருமே இருக்கிறாங்க. ஜாக்லின் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இருபத்தி நாலு மணி நேரத்துல யார் எப்படின்னே தெரியாது, அப்படி இருக்கும்போது யாரப்பா நம்ம சொல்லி பேசி வெளியே அனுப்ப முடியும் அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. இருந்தாலும் Bigg Boss பொறுத்தளவுல நீங்க முடிவுக்கு வரல, வாங்கப்பா நாமினேட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. எல்லாருமே நாமினேட் பண்றாங்க. தர்ஷா குப்தாவை பொறுத்தளவுல சத்யா வெளியே போட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. விஜய் விஷாலை பொறுத்தளவுல ஜாக்லின் போட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ரவீந்திர பொறுத்தளவுல சச்சிதா வெளியே போட்டோம் அப்படிங்கிற மாதிரி நாமினேட் பண்றாங்க. அதாவது இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எப்படினாலும் எல்லாருமே சேர்ந்து ஒரு நபரை வெளியே அனுப்புங்கப்பா அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்றாரு.
என்னப்பா இதெல்லாம் ரொம்பவே அன்பேரா இருக்கேப்பா, மக்களை நாங்க எதுக்கு பாத்துக்கிட்டு இருக்கோம், எங்களை பொறுத்தளவுல எங்களோட ஓட்டின் அடிப்படையில தானே போட்டியாளர்களை வெளியே அனுப்புவீங்க. இந்த சீசனை பொறுத்தளவுல எந்த ஹைப்புமே இல்லாம இருந்துச்சு. முதல் வாரத்திலேயே, அதாவது முதல் நாள்லயே ஹைப் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த எவிக்ஷனா, இப்படி ஒரு ஆளை பலியாடு ஆக்கணுமா அப்படிங்கறது தான் நம்மளோட கேள்வியா இருக்குது. அதே நேரத்துல முதல் நாள்லயே சஞ்சனா வெளியேற்றப்பட்டாங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வருது. இது உண்மையா இருந்துச்சு அப்படின்னா சஞ்சனாவுக்கு இழைக்கப்பட்ட மிகப்பெரிய அநீதி அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, ஒரு கேமும் ஆடல, Bigg Boss வீட்டுக்குள்ள வந்து படுத்து தூங்கி எழும்பி இருக்காங்க. எழும்பின உடனே எவிக்ட் பண்ணி வெளியே அனுப்பணும் அப்படின்னா எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கிறது தெரியல. என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இருபத்தி நாலு மணி நேரத்துல யாரு வெளியேற்றப்படுறாங்க அப்படிங்கறதெல்லாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல நேற்றுக்கான எபிசோட்ல விஜய் சேதுபதியோட ஹோஸ்டிங் எப்படி இருந்துச்சு, கமல் சாரை பீட் பண்ணாரா இல்லைன்னா ஓகே தானா அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. அதே மாதிரியே வந்திருக்கிற பதினெட்டு போட்டியாளர்கள்ல உங்களோட ஃபேவரட் யாரு, உங்களுக்கு பிடிச்ச போட்டியாளர் யாரு அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.